தாலி கட்டுற நேரம் நெருங்கிடுச்சு. கல்யாண வீட்டுல கச்சேரி களை கட்டிருச்சு. நாதஸ்வரக்காரரு செம கெட்டிக்காரரு, ஊதி ஊதி தள்ளுவாரு. தவிழ்காரரு செம தாண்டியக்காரரு, அடிச்சு துவச்சு வெளுத்துருவாரு. சிஞ்சாக்காரரு கிண்டல்காரரு, சிரிச்சு சிரிச்சு பேசியே சிங்கி அடிப்பாரு. அந்த நேரம் பார்த்து அங்க வந்துச்சு வாண்டு ஒண்ணு. வந்தது சும்மா இருக்கணும்ல. வந்த வேகத்துல அவங்க முன்னாடி உக்காந்தி கக்கா போயிருச்சு. உடனே இந்த காட்சியை பார்த்து அவங்களுக்குள்ள இசையாலேயே பேசிக்கிட்டாங்களாம் மேலதாளக்காரவங்க வாத்தியக்காரவங்க எல்லாம். இப்படி நாதஸ்வரக்காரரு வாஸ்தாரு, P P P P P P P. தவுள்காரரு எகத்தாளமா அடிச்சாரு, தொட்டு நக்கு தொட்டு நக்கு தொட்டு நக்கு தொட்டு நக்கு. கல்யாண வீட்டுல என்ன இப்படின்ட்டு முகத்தை சுழிச்சுக்கிட்டே சீரி சீரி வாசார். அசிங்கம் அசிங்கம் அசிங்கம். கதை எப்படி? இதே மாதிரி இன்னொரு கல்யாணத்துல மாப்பிள்ளை தாலி கட்டுறப்ப கொட்டுக்காரங்க வேக வேக வேகமா கொட்டினாங்களாம். அது ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கு இந்த மாதிரி கேட்டுச்சான், மாப்பிள்ள மாட்டிக்கிட்டார், மாப்பிள்ள மாட்டிக்கிட்டார், மாட்டிக்கிட்டார் மாட்டிக்கிட்டார். நினைத்தபடி மொழி பெயர்க்கும் நாட்டுப்புற நயனங்களும் தாளங்களும் ஊருக்கே தீனி போடுமாம் ஊரக கச்சேரிகள். ஆடம்பரம் இல்லாவிட்டாலும் அழகான நிம்மதியான பொழுதுபோக்கான வாழ்க்கை கிராமங்களில் மட்டுமே. வீட்டுக்கு வந்த விருந்தாளி கிட்ட போகும்போது பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்றது கிராமம். போகும்போது வெளிக்கேட்ட பூட்டிட்டு போங்கன்னு சொல்றது நகரம். என்ன செய்ய, கொஞ்சம் படிச்சவன் ஊரை விட்டு வெளியேறான், ரொம்ப படிச்சவன் நாட்டை விட்டே வெளியேறான். உங்கள் பேர பிள்ளைகளிடம் கேட்டு பாருங்கள், பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் எங்கிருந்து வருகிறன என்று. ஒரே அரிசியிலிருந்து தான் என்று சொல்ல அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அவித்தால் புழுங்கல் அரிசி, அவிக்காவிட்டால் பச்சரிசி. இது தெரியுமா இந்த AI தலைமுறையினருக்கு?
அருமையான கதைகள் 1000 பகுதி.